கோமாளி தான். இன்னைக்கு அந்த ஷோல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இது எப்படி பார்க்க
நான் டிவியில் தான் பார்க்குறேன், நிறைய சோஷியல் மீடியாவில் பார்க்குறேன் தலைவர். Thank you.
நடக்கக்கூடிய?
என்னப்பா புகழ், நீ அவ்வளோ பெரிய ஆளாயிட்டியா, உனக்கு தலைக்கணம் இவ்வளோ ஏறிடுச்சா, என்னப்பா இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்குப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு புகழ் வந்து ஒரு கேவலமான வேலையை பார்த்திருக்காரு. அதுலயும் குறிப்பா manimegalai priyanka இஷ்யூ என்னன்னு கேட்டதுக்காக அவ்வளவு கேவலமா நடந்துகிட்டாரு. அது மட்டும் இல்லாம இப்ப சோசியல் மீடியாவை பொறுத்தளவுல புதுசா ஒரு பூதம் கிளம்பிக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லாங்க. அதாவது Vijay Tv பிரபலங்கள் ஜால்ராக்கள் எல்லாருமே சேர்ந்து priyankaவுக்கு ஜால்ரா அடிக்க தொடங்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நம்மளை பொறுத்தளவு நம்ம முதல்லயே சொல்லியிருந்தோம், இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல manimegalai priyanka இவங்க ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. manimegalai அவங்க தரப்பு நியாயத்தை சொல்லிட்டாங்க, priyanka சொல்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம், அதுக்கு முன்னாடி ரூமரை கிளப்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனா இப்ப நடக்கிறதெல்லாம் அதெல்லாம் கிடையாதுங்க, வேற மாதிரி இதை கொண்டு போயிட்டு இருக்காங்க. manimegalai பொறாமையில பொங்குன மாதிரி மாத்துறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க Vijay Tv. அப்படி என்ன நடந்துகிட்டு இருக்கு, யார் யாரெல்லாம் என்னெல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நான் உங்கள் ராஜேஷ், இது உங்கள் VetriMedia. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல manimegalai ஒரு வீடியோ பதிவு பண்றாங்க. என்ன பொறுத்தளவுல குக் வித் கோமாளி செட்ல என்னோட வேலைகளை priyanka செய்ய விட மாட்டேங்காங்க. இதை நான் கம்ப்ளைண்டா சேனல் தரப்புல சொல்லும் போது அவங்க வந்து priyanka கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், இல்லைன்னா இந்த நிகழ்ச்சி மட்டும் கிடையாது, உனக்கு எந்த நிகழ்ச்சியுமே கிடைக்காது. அதே நேரத்துல priyankaவுக்கு ஜால்ரா போட்டு போனா அப்படின்னா உனக்கு நிறைய ஷோ கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சேனல் தரப்பு சொன்னதாகவும் priyankaவை கண்டிக்கல, என்னதான் மன்னிப்பு கேட்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தளவுல பணம் புகழை விட தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி வேலையை விட்டே வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி manimegalai ஒரு வீடியோ போட்டாங்க. அந்த வீடியோ செம வைரல், சோசியல் மீடியாவே பத்திக்கிட்டு எரிஞ்சுச்சு. ஆனா மக்கள் என்னதான் கொதிச்சாலும் priyanka தேஷ்பாண்டிய பொறுத்தளவுல நான் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி இதுவரையா அதற்கு எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல. அவங்க வெளிநாட்டுல இருக்கதா சொல்றாங்க, வெளிநாட்டுல இருந்தாலும் கண்டிப்பா சோசியல் மீடியாவை பார்க்க தான் செய்வாங்க. அதுக்கு ரிப்ளை பண்ணணும்னு நினைச்சிருந்தா பண்ணிடலாம். ஆனா அவங்க ரிப்ளை எதுவும் பண்ணாம அவங்களுக்கு ஜால்ரா தூக்குற கும்பல் வந்து இப்ப மொத்தமா களம் இறங்க விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவும் சோசியல் மீடியால தான் கதறிக்கிட்டு இருக்காங்க. priyanka தேஷ்பாண்டே ரொம்ப நல்லவங்கப்பா, எலகுன மனசு உள்ளவங்க, எல்லாருக்கும் நல்லதுதான் நினைப்பாங்க, நீங்க அவங்களை இப்படி தப்பா பேசலாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாவே நம்மளோட கருத்தும் அதுதான். ஆனா இதெல்லாம் உண்மையா பேசுறாங்களா? தனக்கு வேலை வேணும், எனக்கு கமிட்மெண்ட் இருக்குப்பா, இந்த வேலை போயிருச்சுன்னா எனக்கு வேற வேலை தெரியாதுப்பா அப்படிங்கறதுனால கதறானுங்களா அப்படிங்கறதுதான் புரியல. ஆமாங்க, manimegalai வெளியேறினதுக்கு அப்புறமா குரேஷியா இருக்கட்டும், தங்கதுரையா இருக்கட்டும், ஃபரீனாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே manimegalai நீ எடுத்த முடிவு சரியான முடிவு, எல்லாத்த விட தன்மானம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி பதிவு போட்டவனுங்க எல்லாருமே டெலிட் பண்ணிட்டாங்க. manimegalai மேலதான் உண்மையாவே தப்பு இருந்துச்சு அப்படின்னா தங்கதுரையா இருக்கட்டும், குரேஷியா இருக்கட்டும், ஃபரீனாவா இருக்கட்டும், அனிதா சம்பத்தா இருக்கட்டும், யாருமே அவங்களுக்கு ஆதரவா போஸ்ட் போட்டிருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துலயே நமக்கு புரியுது priyanka மேலதான் தவறு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அதே நேரத்துல இன்னைக்கு ஒரு நிருபர் வந்து தங்கதுரை கிட்டையும் புகழ்கிட்டையும் பேட்டி எடுக்கிறாரு. அந்த இடத்துல புகழ்கிட்ட கேட்கிறாரு, சரி நீங்க குக் வித் கோமாளில தான் இவ்வளவு பெரிய ஃப்ரேம் உங்களுக்கு கிடைச்சிச்சு, இருந்தாலும் அந்த குக் வித் கோமாளில இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் ஓடுது, சோசியல் மீடியாவே பத்திக்கிட்டு எரியுது, இதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு புகழ் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் எதுவும் சொல்றதுக்கு விரும்பல, நானும் சோசியல் மீடியாவை பார்த்தேன், ஒன்னும் தெரியாதவெல்லாம் மைக்கை பிடிச்சிட்டு என்னெல்லாம உளறிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரோட தனிப்பட்ட பிரச்சனையை சோசியல் மீடியாவுக்கு கொண்டு வரக்கூடாது, சோசியல் மீடியால இருக்கவெல்லாம் முட்டா பையன் மாதிரி பேசிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி புகழ் வந்து ரொம்ப கேவலமா கோவமா பேசியிருக்காரு. இந்த புகழ்கிட்ட நம்ம ஒரே ஒரு கேள்விதான் கேட்கணும். என்னப்பா புகழ், நீ புகழோட உச்சியில இருக்கிறதுக்கே இந்த சோசியல் மீடியா தான் காரணம். நீ பண்ற சின்ன சின்ன விஷயத்தையும் புகழ் வேற லெவல்ல பண்றாரு, புகழ் சூப்பரா காமெடி பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒன்ன தூக்கி விட்டதே இதே சோசியல் மீடியா தான். அந்த சோசியல் மீடியாவை தான் நீ இழிவா பேசுற அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்க. சரிப்பா, உங்ககிட்ட கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? நீ அன்னைக்கான எபிசோட்ல நீயும் ஒரு கோமாளியா தான் இருந்த, உனக்கு தெம்பு திராணி இருந்தா உண்மை என்னங்கிறதான் சொல்ல போற. உன்னை பொறுத்தளவுல அதை சொல்றதுக்கு தைரியம் இல்லாம எதுக்கு இந்த பயத்தை கோவத்தால மறைக்கிற அப்படிங்கறதான் பலரோட கேள்வியா இருக்குது. ஆமாங்க, manimegalai கூட சேர்ந்துகிட்டு என்னோட தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பாசமலையெல்லாம் பொழிவாரு, இதனால அவர் ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற மாதிரி அவருக்குன்னு தனிப்பட்ட ரசிகர் பட்டாளம் எல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த தங்கச்சிக்கு ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. சரி, தங்கச்சி மேலதான் தப்பு இருக்கு, அதாவது manimegalai மேலதான் தப்பு இருக்குன்னா அதை ஓப்பனா சொல்ல வேண்டியது தானே. அந்த தைரியம் கூட உங்களுக்கு இல்லையே. உங்களை பொறுத்தளவுல உங்களுக்கு அதுல வர்ற வருமானம் தேவை, வாய்ப்புகள் தேவை, அதுக்காக நீங்க உண்மையை சொல்ல மாட்டேங்க. அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். என்னதான் இருந்தாலும் புகழ் இவ்வளவு கேவலமா நடந்துப்பார் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. அவரும் கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது உள்ள என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு கேட்ட கேள்விக்கு சோசியல் மீடியால இருக்கிறவன் எல்லாம் தப்பு அப்படின்னு சொல்ற பதில் சரியான பதில் இல்ல அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே priyanka தேஷ்பாண்டேக்கு ஆதரவா அவங்களோட தோழி சுனிதா களம் இறங்கியிருக்காங்க. ஒரு லைவ் வீடியோ எல்லாம் போட்டாங்க, வேற லெவல்ல தமிழ் பேசுறாங்க. அதாவது manimegalai priyanka இவங்க ரெண்டு பேர் பிரச்சனையை பொறுத்த அளவுல தனிப்பட்ட பிரச்சனை, அதை எதுக்கு சோசியல் மீடியால இந்த அளவு கேவலப்படுத்துறீங்க? அவங்களோட சொந்த வாழ்க்கையை பத்தி எல்லாம் இவ்வளவு கேவலப்படுத்தாதீங்க. ஒரு பொண்ணு தானே, ஒரு பொண்ணுக்கு இப்படிலாம் நீங்க பண்ணக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப தப்பு, அநாகரிகம் அப்படிங்கிற மாதிரி சுத்த தமிழ்ல பொளந்து கட்டுறாங்க. சுனிதா சொன்னது ஒரு விஷயத்த நான் ஏத்துக்கிறேன். கண்டிப்பா அவங்களோட சொந்த வாழ்க்கையை பத்தியோ அவங்களோட கேரக்டரை பத்தியோ தப்பா பேசக்கூடாது அப்படிங்கிறது உண்மை. அப்படி பேசுறவங்க அதை மாத்திருங்க, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதே நேரத்துல சரிம்மா, இவ்வளோ அழகா தமிழ் பேசுறியே, எதுக்காக குக் வித் கோமாளில தமிழே தெரியாத மாதிரி தமிழ் எதுக்காக கொலை பண்ற? அப்ப எல்லாமே நடிப்பு தானா? அதே மாதிரி அவங்க இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பிரச்சனைக்குள்ள நான் வெளி மாநிலத்துக்காரி வேற மொழி பேசுறவ அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் உள்ள கொண்டு வராதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. ஓகே, எல்லா இடத்துலயும் அதான் தானமா நடந்துகிட்டு இருக்கு. ஹிந்தி பேசுறவன் எல்லாம் உள்ள வந்துடுறீங்க, தமிழ் பேசுறவங்க எவனுக்குமே வேலை கிடைக்க மாட்டேங்கி. அந்த ஆதங்கத்துலதான் மக்கள் பொங்கிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு priyankaவுக்குலாம் வேலை இருக்கு, அதே சேனல்ல தமிழ் பேசுற பெண்களுக்கு மட்டும் வேலை கிடையாது. அவங்க வேலை செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு ஜாலரா அடிக்கணும். இது என்னப்பா கதையா இருக்கு? ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரிய விரட்டிச்சான் அப்படிங்கிற கதையா தான் இருக்குது நீங்க பேசுறது. சரிம்மா, priyankaவுக்கும் manimegalaiக்கும் நடந்த பிரச்சனை அங்க என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. நீ சொல்ற மாதிரியே எங்களுக்கு தெரியாது, நாங்க தான் உளறிக்கிட்டு இருக்கோம். உனக்கு தான் தெரியும்ல, நீ அந்த இடத்துல இருந்தல்ல, priyanka மேல தப்பு இல்ல, manimegalai இப்படி பண்ணா அப்படிங்கறத ஓப்பனா சொல்ல வேண்டியது தானே. அதையும் சொல்ல மாட்டேங்க. உங்களுக்கு தெரியாது, நீங்க எதுவுமே பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. என்னம்மா manimegalaiயை பொறுத்தளவுல வேற எதுவுமே சொல்லலையே, தன்மானம் தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் சொல்லுச்சு. இந்த தன்மானம் தான் தமிழர்களுக்கு முக்கியம். அந்த ஒரு வார்த்தைக்காக தான் manimegalai பின்னாடி இவ்வளோ பெரிய உறவுகள் சேர்ந்திருக்காங்க, தமிழர்கள் கூடியிருக்காங்க அப்படிங்கறதான் உண்மை. அதுலயும் குறிப்பா manimegalai வந்து நாம் தமிழர் தம்பிகளுக்கு இன்னைக்கு ஒரு நன்றி எல்லாம் செலுத்தி இருந்தாங்க. எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றிகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ எல்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்க. சீமான் அண்ணன் வந்து manimegalai தொகுத்து வழங்குறது நல்லா இருக்கு அப்படின்னு சொன்ன அந்த வீடியோ கிளிப்ஸை பதிவு பண்ணியிருந்தாங்க. நிறைய தம்பிகள் வந்து அதுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே இப்ப பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு வேலை கிடைக்கிறது இல்ல, பிற மொழிக்காரர்களுக்கு ஜால்ரா தட்டினா மட்டும்தான் தமிழர்கள் வேலையை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது அப்படிங்கிற நிதர்சனத்தை இந்த பிரச்சனை வெளிக்கொண்டு வருது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட ஷக்கீலா அம்மாவும் பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஷக்கீலா அம்மாவை பொறுத்தளவுல manimegalai வந்து பொறாமையில பொங்குறாங்க, priyanka வந்து பேர் புகழோட இருக்கிறதுனால பொறாமையில manimegalai இதெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னம்மா உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? உங்க பேரே கெட்டு போய் இருக்குது. சோசியல் மீடியால இன்னுமே என்னைய பழைய ஷக்கீலாவை தான் பாக்குறாங்க. இந்த குக் வித் கோமாளி ஷோல என்ன அம்மானி கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க தானே சொன்னீங்க. உங்களோட பேரை மாத்துறதுக்கு இதே சோசியல் மீடியாவை தான் பயன்படுத்துனீங்க. நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ அதற்கான மரியாதை தான் கிடைக்கும். priyankaவை பொறுத்தளவுல நாங்க Bigg Bossலயே பார்த்துட்டோம் priyanka எப்படிப்பட்டவங்க, அவங்க எவ்வளவு ஆணவம் பிடிச்சவங்க, தற்பெருமை உடையவங்க, தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்காக மத்தவங்களை எந்த அளவு கேவலப்படுத்துவாங்க, எந்த அளவு மிதிப்பாங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். நிரூப் வந்து முதல்லயே கிழிச்சு எடுத்துட்டாரு. உன்னை பொறுத்தளவுல உனக்கு பிடிக்கல அப்படின்னா சாக்கடையில தள்ளி மிதிச்சு கொன்னே போட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா அடிச்சாரு. அதுதான் priyankaவோட கேரக்டர் அப்படிங்கிறது Bigg Boss season five பார்த்த எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரியே ஷக்கீலா மட்டும் இல்லைங்க, இப்ப பெரிய பெரிய பிஆர் டீம் உள்ள பெரிய பெரிய ரிவ்யூவர்ஸ் எல்லாருமே priyanka தேஷ்பாண்டே தான் நல்லவ, manimegalai வந்து பொறாமையில தான் இப்படிலாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி கப்சா கட்ட தொடங்கிட்டானுங்க, உருட்ட தொடங்கிட்டானுங்க அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Vijay Tv ல இருக்கிற எல்லாருமே சேர்ந்து சொம்பு தூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலயும் குறிப்பா நாஞ்சில் விஜய்னு ஒரு வீடியோ போட்டிருக்காருங்க, வேற லெவல்ல போட்டிருந்தாரு. அவரை பொறுத்தளவுல priyankaவும் ஒரு பெண் தானே, நீங்க எதுக்காக அவங்க மேல இவ்வளோ வெறுப்பை உமிழ்றீங்க, அவங்க மனநிலைமை என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்க. நான் இப்பவும் சொல்றேங்க, சோசியல் மீடியா அப்படிங்கிறது ஒருத்தவங்களை காலி பண்ணிரும். அந்த வகையில manimegalai மேல நியாயம் இருக்குன்னு நினைக்கிறவங்க manimegalaiக்கு சப்போர்ட் பண்ணுங்க. priyanka ஆணவமானவங்க, திமிர் பிடிச்சவங்க, இப்படிலாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லுங்க, அது உங்களோட கருத்து. அதை விட்டுட்டு அநாகரிகமான கருத்துக்கள் வேண்டாம். அவங்க அப்படி பண்ணாங்க, அவங்க அட்ஜஸ்ட் பண்ணாங்க, அதனாலதான் இருக்காங்க அப்படிங்கிற வார்த்தைகள் நமக்கு தேவையில்லை. நம்ம பார்க்கல, பார்க்காத விஷயங்களை பேச வேண்டாம். இந்த விஷயத்தை பொறுத்தளவுல கண்டிப்பா priyanka நினைச்சாதான் Vijay Tv ல வேலை பார்க்க முடியும் அப்படிங்கறது மட்டும் நமக்கு தெளிவா தெரியுது. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இதே manimegalaiக்கு ஆதரவா குரேஷியா இருக்கட்டும், தங்கதுரையா இருக்கட்டும், சுஜிதாவா இருக்கட்டும், எல்லாருமே manimegalaiக்கு ஆதரவா லைக் பண்றதா இருக்கட்டும், அவங்களோட கமெண்ட்டுக்கு கீழே பதிவு போடுறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் போட்டுட்டு டெலிட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது manimegalai மேல தவறு இல்லை, நீ எடுத்த முடிவு சரிதான், இருந்தாலும் உன் பக்கம் எங்களால நிக்க முடியாது, எங்களுக்கு வேலை முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாம் பயந்து பின்வாங்கியிருக்காங்க அப்படிங்கறத மட்டும் நமக்கு தெளிவா தெரியுது. அதனால manimegalaiக்கு ஆதரவு கொடுக்குற எல்லாருமே ஸ்ட்ராங்கா கொடுங்க. கண்டிப்பா இந்த priyanka தேஷ்பாண்டே அப்படிங்கிறவங்களை காப்பாத்துறதுக்காக Vijay Tv ல இருக்கிற கூத்தாடிகள் எல்லாருமே இனி லைவ் போடுவானுங்க. உள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிற உண்மையை சொல்ல மாட்டானுங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா உண்மை வெளியே வர வரைக்கும் நீங்க கண்டிப்பா manimegalaiக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே புகழ் வந்து புகழ் தலைக்கு ஏறி என்னெல்லாமோ திமிரா பேசிக்கிட்டு இருக்காரு, அவரை பத்தின உங்களோட கருத்துக்களையும் மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.